அந்த இனத்துல இருக்கக்கூடிய அந்த இனத்துக்காக உழைக்கக்கூடியவர்கள் என்ன கருத்தை மக்களிடம் திணிக்கிறார்கள் என்ற அடிப்படைக்குள்ளே தான் இந்த நபர் பேசப்படுகிறார் என்பதுதான் என்னுடைய புரிதல். இவர் ரெண்டு விடயங்கள் இருக்கிறது, ஒன்று தொண்டு, இன்னொன்று வியாபாரம். இரண்டுமே ஒரு நேர்கோட்டிலே செல்லாது. தொண்டு செய்பவனையும் வியாபாரியையும் ஒரு நேர்கோட்டில் வைத்திருக்க முடியாது. ஆகவே இவர்கள் வியாபாரிகள் என்ற அடிப்படைக்குள்ளே தான் நாங்கள் கொண்டு போக வேண்டும். அவர்கள் என்ன தொண்டு செய்திருந்தாலும் அவர்களுக்கான ஒரு லாபத்தை, அவர்களுக்கான ஒரு நோக்கத்தை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நபரை நாங்கள் எதிர்ப்பதற்கு, நான் பொதுவாக எதிர்ப்பதற்கு ஒரே ஒரு விடயம்தான். அந்த சுதந்திர தினத்தன்று கருப்பு கொடி தூக்கப்பட்ட அந்த இடத்திலே சிங்கக்கொடியை தூக்கி கொண்டு பல ஊர்வலங்கள் சென்ற அந்த இடத்திலே தமிழ் பிள்ளைகளாக, தமிழ் இளைஞர்களாக, தமிழருடைய வாழ்வியலை மேம்படுத்துகின்றவர்களாக நீங்கள் வருகின்ற பொழுது ஒரு விடயத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அரசியல் உங்களை நகர்த்துகிறது மட்டுமல்ல, ஒரு அரசாங்க நிகழ்ச்சி நிரல் உங்களை நகர்த்தி கொண்டிருப்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. அப்ப இந்த நபருடைய முகம் எங்களுக்கு தேவையாண்டால் எங்களுக்கு தேவையே இல்லை. சொல்ல வருகின்ற செய்தி இதுதான். அதாவது நீங்கள் மக்களுக்காக உழைக்கின்ற இளையோர்களாக இருந்தால் முதலில் உங்களை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள், நாங்கள் யார் என்று.
நான் பேசிக்கொண்டு
இந்த மற்றவர்கள் எங்களுக்கு தேவையற்றவர்கள். ஏனென்றால் மிகப்பெரிய ஆளுமையான மிகப்பெரிய ஒரு அந்த மாவீரர்களை நாங்கள் கொடுத்து விட்டு நிற்கின்ற அந்த நிலத்திலே இப்படியான முகங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது தனிப்பட்ட ஒரு நபருடைய வாழ்க்கை, பொது வாழ்க்கை என்ற விடயத்துக்குள்ளே சென்றாலும் கூட பொதுவாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறது, முதலாவது இந்த தளத்திலே இந்த நபரை இந்த நபருடைய படம் போடப்பட்டதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டுதான் இந்த கருத்தை தெரிவிக்கிறேன். ஏனென்றால் எங்களுக்கு யார் யார் முகங்கள் மக்களுக்கு காட்டப்பட வேண்டும் என்றால் மாவீரருடைய முகங்கள், தேசிய தலைவருடைய முகம், மதியுரைஞருடைய முகம்தான் இந்த சமூகத்துக்கு காட்டப்பட வேண்டும். அப்ப அந்த முகங்களுக்கு முன்னால் இந்த முகங்கள் எல்லாம் ஒரு கேலி சித்திரங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வளவு இழப்புகளுக்கு மத்தியில் இந்த கேலி சித்திரங்களை ஏன் நாங்கள் சுமந்து செல்கிறோம் என்ற ஒரு கேள்வி என்னிடம் இருக்கிறது. ஒரு இடத்திலே இந்த நபரை நாங்கள் சற்று உலக அரங்கிலே விரிவாக விளம்பரப்படுத்தி விட்டோமோ என்ற ஒரு ஏக்கமும் என்னிடம் இருக்கிறது. என்னால் அவருக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய விளம்பரங்கள் அதிகம்.
ஏன் எந்த நேரம் கூட்டிட்டு
ஆனால் ஒரு விடயத்தை இளையோர் மத்தியிலே இளையோராக இருப்பவர்கள் தொண்டு வேறு, வியாபாரம் வேறு.
கபில கட்டில படுக்க விடுங்க.
நீங்கள் தொண்டு என்றால் நீங்கள் தொண்டு அடிப்படைக்குள்ளே வருகின்ற பொழுது மக்கள் உங்களை தூக்கி தலையிலே வைத்து ஆடுவார்கள், ஏன் சாமி என்று கூட சொல்வார்கள். ஆனால் வியாபாரிகளாக இருக்கின்ற பொழுது உங்களை காலில் வைத்து மிதிக்கவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். இது என்னுடைய பொது கருத்து, தனி கருத்து கிடையாது. நன்றி.
அதாவது நீங்க சொன்னது எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஏற்கிறோம்னா.
நன்றி.
ஆனால்
நன்றி
உதயண்ணா.
அந்த புகைப்படம் போட்டது பிழை என்ற மாதிரி கூறினீங்க. ஆனா முகத்திரையை கிழிக்க வேண்டும் என்றால் புகைப்படம் போட்டு தான் காட்டணும் அண்ணா. விளங்கு எங்களுடைய மக்கள் இதுக்கு பிறகு ஏமாறக்கூட தெளிவு பெற வேண்டும் என்றதுக்காக அதே ஒரே நோக்கமே.
சரி, நாங்கள் ஆமாம், அது எங்களுடைய என்ன பேர் ராவண தம்பி, அது வந்து எங்களுடைய உதயண்ணாவுண்ட பொது கருத்தாக இருக்குது.
விளங்குது அண்ணா.
சரி, என்னுடைய நோக்கம் அதாவது இப்போ என் தம்பியின் படத்தை ஏன் அதில் போட்டிருக்குன்னு சொன்னால் மக்களுக்கு தெரியப்படுத்துவது. அது மக்களுக்கு தெரிய, இப்போ அதாவது வந்து மக்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த வலைத்தளங்களில், இந்த டிக்டாக்ல, யூடியூப்ல, பாராளுமன்றத்துக்குள்ளேயே போயிட்டு இந்த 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 விஷயம்.
ஓ அண்ணா, நேற்று அதான் சொல்ல வந்தேன். நேற்று பாளைய அர்ச்சனா வந்து வேற பற்றி பாராளுமன்றத்திலே வேண்டிய காட்சி போட்டு.
அப்ப நாங்கள் என்ன இங்க செய்யறோம்னு சொன்னா, தம்பியின் செயற்பாடு எதிர்வரும் காலங்களில் தம்பியினுடைய செயற்பாடு வந்து இப்ப இனிமேலும் இப்படியான பாராளுமன்றத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு செயற்பாடுகள் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இவருடைய அந்த அணுகுமுறைகள், அந்த மக்களை சந்தித்து அவருடைய தேவைகளை கருதி பூர்த்தி செய்கிற விதங்களை வந்து திருத்தணும். திருத்தி ஒரு சரியான பாதையில போகணும்.
அண்ணா அண்ணா இவர் மட்டுமில்ல, டிகே வெண்ணியம் நேற்று.
அதுதான் எங்களோட நோக்க முடியும். மற்றபடி அவரை ஹர்ட் பண்ணணுமோ அவரை அட்டாக் பண்ணணுமோ என்ற எண்ணங்கள் எங்களுக்கு கிடையாது. இனியாவது எதிர்வரும் காலங்களில் அவர் அந்த அவருடைய அணுகுமுறைகளில் ஒரு மாற்றங்களை கொண்டு வந்து சமூகத்துக்கு சேவை செய்கிற எல்லாருமே நல்லவர்கள் தான். ஆக நாங்கள் எல்லாரையுமே ஒட்டுமொத்த சமூக சேவையாளர்களும் நல்லவர்களும் கிடையாது. நல்லவர்கள் மாதிரி நடிப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆக அந்த தேவை கருதி, ஒரு மக்களுடைய தேவையை கருதி சில வஞ்சக செயல்களை செய்வதும் இந்த எங்களோட இனியவனே சொன்னார், தான் நாட்டுக்கு நல்லது செய்கிறேன், ஆனால் நான் நல்ல செய்ய போகிற இடத்துலயே என்ன ஏமாத்தி போட்டாங்க காசு. சமூக சேவையாளர்கள் இருக்கைக்குள்ள அது ஒரு திறம்பட்ட ஒரு செயற்பாடு, வாழ்த்தக்கூடிய ஒரு ஒரு முன்னகர்வு. அந்த நகர்வில் நாங்கள் கண்காணிப்பாக ஒரு நாகரிகமாக அணுகுமுறைகளில் பாதுகாப்பாக பேச்சுக்களில் அவதானமாக அந்த செயற்பாட்டுக்களை வந்து கண்டிப்பாக எல்லாரும் இருக்கணும். அது இனி வரும் இளைய யூடியூபர்ஸ், டிக்டாக் வலைத்தளங்களில் இருப்பவர்கள் எல்லாரும் வந்து அதுக்குள்ள ஒரு பாதுகாப்பான முறையில் செயற்படுவோம். மக்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டிய இதுகள் இருக்கு, எங்கள்கிட்ட எல்லோர்ட்டுமே இருக்கு. ஆக நாங்கள் அதை ஒரு அணுகுமுறைகளை ஒரு சீர்படுத்தி கொண்டு நாங்கள் அதை செயற்பாட்டுக்கு கொண்டு வரணும் என்ற ஒரு வேண்டுகோள் தான். இப்போ இன்றைக்கு எங்கள்கிட்ட கிருஷ்ண தம்பி வந்து இணைஞ்சிருந்தாலும் பார்த்து கொண்டு இப்போ கதைக்கிறத பற்றி அவரை வந்து விமர்சிப்பதோ அவரை அட்டாக் பண்ணுவதோ அல்லது அவரை அடிப்பதோ குத்துவதோ அது அந்த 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 எண்ணங்கள் எங்களுக்கு இல்லை. சரியா? அந்த எண்ணங்கள் எங்களுக்கு இல்லை. சரி, இப்போ ம்
ஆனா இதோட என்ன இவரோட வெட்ட வேரோட வெட்ட டிகே கார்த்திகின்ற பேரும் பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டது பாத்தீங்க தெரியும் அந்த இது.
ஓமா ஓமா ஓமா. இப்ப நான் நினைக்கல உதயம் என்ன கேட்டு நீங்களோ பாராளுமன்றம் அந்த இது ஊரை கேட்ட நீங்களோ?
இல்லடா, நான் கேட்கல, நான் தேவையில்லை, அதை நான் அதுக்குள்ள போறேன்.
சார். ஆ okay okay.
தேவையன்ற அது என்ன இப்ப ராசனை வந்து பாராளுமன்றத்துல கொண்டு வச்சு அவர் ஒரு அரசியல்வாதி பேசினார். இன்றைக்கு இவரை வச்சு கொண்டு ஒரு அரசியல், எங்களோட தேவை என்ன? இப்ப எங்களுடைய நாங்கள் பாராளுமன்றத்துல பேச வேண்டிய தேவை என்ன? பேச வேண்டிய விடயம் என்ன?
ம்
விடயம் எத்தனையோ விடயம் இருக்கு. பாராளுமன்றத்துல போய் நின்று அதுல அந்த கதை அந்த இருக்கையில நின்று கொண்டு பேச வேண்டிய நிறைய விடயம் இருக்குது. என்னத்தை பேசி கொண்டிருக்கிறோம் பாராளுமன்றம்?
ஆனா இவன் வந்த விஷயம் பேசதானே இவன் நாளுக்கு நாள் வந்து இது அட்டூழியம் கூடிக்கொண்டு போகுது.
இவர் வந்து அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு ஆள். அடையாளப்படுத்தப்படாம எத்தனையோ பேர் இருக்கணும் தாயகத்துல. இப்ப எங்கட தேவை என்ன? பாராளுமன்ற கதிரையில போய் நின்று கொண்டு நாங்க பேச வேண்டிய விடயம் என்ன?
ம்.
இன்றைக்கு பிடிபட்ட இந்த இத்தனை போராளி பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் சிறைக்குள்ள இருக்குல்ல, அதை பற்றி பேசாம இதை பற்றி பேசுகிறது. இதுல என்ன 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 நடக்குது? என்ன
அப்ப நீங்க என்ன கிருஷ்ணாக்கு சமுதாயம் கொண்டு வரீங்க அதே
இல்ல, எனக்கு கிருஷ்ணா தேவையில்லை தம்பி.
சரி சரி சரி.
நான் அடையாளம், எனக்கு அடையாளம் தேவையில்லை.
இல்லை இல்லை, அவர் அவர் பொது அவர்
நான் கிருஷ்ணாவை பற்றி நான் கேட்கல. நான் பாராளுமன்றத்துல பாராளுமன்ற ஒரு பிரதிநிதி எதை பேச வேண்டும்னா கேட்கிறேன்.
அவர் பொது இல்லையா?
எதை பேசுவோம் நாங்கள்? எதை பேசினாங்க 2009க்கு முதல் அந்த பாராளுமன்ற
சரியான சரியான மன்னிக்கோணம் இடையில கதைக்கிறதுக்கு நீங்க கேட்டது சரியான கேள்வி. பாராளுமன்றம் வந்து எவ்வளவு காலத்துக்கு பிறகு எங்களுக்கு கதைக்கிறதுக்கு இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. என்னத்துக்கு இப்படியான இதெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி அந்த ஏரியாவை தாண்டியே முடிய போகுது.
ம்.
இல்ல அர்ச்சனா இது என்னடா
அண்ணா அண்ணா மற்றவங்க என்ன செய்யறான்? மற்றவங்க ஒண்ணுமே கதைக்கிறாங்க இல்லையே, அல்ல ஜீவனை ஏதோ செய்யறாங்க.
இல்ல தம்பி பிரகாஷ், என்னென்றால் நாம் பாராளுமன்றத்துல கொண்டு பேசுற ஒரு ஆள் வந்து அந்த சமூகத்தினுடைய வலிவ கனமுள்ளவரா இருக்க வேணும் தம்பி. நாங்க பேசுறோம். இப்ப நாங்கள் என்ன செய்யறோம் கேட்கிறேன். அந்த கனமுள்ள அந்த கதிரையில இருந்தோண்டு என்னத்தை பேசுறோம்னா கேட்கிறேன் நான்.
அண்ணையாக்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டோனிக்கண்ணா, வணக்கம்.
ஓ அண்ணா யாரு?
இப்ப இன்றைக்கு சிறையில இருக்கிற பிள்ளைகளை பற்றி பேசுறதுக்கு யார் இருக்கணும்? அந்த பாராளுமன்ற கதிரையில யார் பேசினா? இன்னைக்கு அந்த பிள்ளைகள் எத்தனை வரியை தாங்குது.
ஓ எங்க அண்ணா?
இப்ப நான் பேச வேண்டியது என்ன அந்த பாராளுமன்றத்துல?
ஓ சரி சரி அண்ணா, நான் வணக்கம் சொல்றேன் எல்லாருக்கும்.
ம்.
வந்து எங்க நீங்கள் சர்வோதியன் என்ன பேர் பாருங்க, அவந்தி பார்த்தா தான் தெரியும் இந்த பேரு.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. சர்வோதய அண்ணா, உதயணன் உதயணண்ணா.
சர்வோதியன்
அதுக்கப்புறம் நாங்க சர்வே நீங்க அந்த ரணிலின் இன்டர்வியூ பார்த்தீங்களா? அதுல கருத்தை இருந்தா சொல்லுங்கண்ணா ப்ளீஸ்.
இல்லையாப்பா, நீங்கள் தமிழ் சொல்றீங்கள்.
ம்.
ஒரு அவன் வந்து என்ன ஒரு என்ன என்ன கஞ்சா கடத்தி வித்தவனா இல்லாட்டி என்னத்துக்காக நீங்கள் இவனை போட்டு இப்படி விமர்சிக்கிறீங்க? எனக்கு என்ன விளங்கல.
சரி, இவருக்கு டாபிக்கே விளங்க இல்லை.
சிங்கக்கொடி இல்ல
அப்ப சென்று வாங்க. ஓகே.
இல்ல சரி, நான் நான் கொஞ்சம் கனமா கதைச்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
இல்ல இல்ல இல்ல,
பாத்தீங்கன்னா
இவர் வந்து வெளிநாட்டு காசு எடுத்து உதவி செய்யறவர், சரியோ? அவர் எவ்வளவு காசு கை பண்ண முக்கியம் இல்ல.
அவர் உங்களை சொல்லு.
அவர் ஒரு சின்ன ஒரு பிள்ளை இதுக்குள்ள வந்து நான் நைட் டைம்ல போஸ்ட் பண்ணி தெரிஞ்ச தகாத வார்த்தையெல்லாம் பாவிச்சு தகாத விதமா இதண்டி வீடியோ எடுத்து போட்டு அவர் அதை அது தான் செஞ்சது சரின்னு சொல்லி நிற்கிறார்.
சரி, ஓகே. இப்ப எங்களுடைய நாங்க டாபிக்கு வருவோம். இப்ப
இல்ல நீங்க அந்த அந்த இதை பேசுங்க, நான் வெளியில போகணும்.
நன்றி நன்றி உதயண்ணா. அது உங்களுக்கான சொல்லு வந்து அவர் சொல்ல இல்லை, டொமினிக் வந்து பொதுவாக தான் சொன்னவர், பொதுவாக தான் சொன்னவர்.
இல்ல
ஓகே, அப்ப
இல்ல நாங்க கருத்துக்கு கருத்து தான் மோதிரம் மொழிய நாங்கள்.
இலக்கு எங்களுடைய இலக்கு வந்து என்னன்னு சொன்னா, இந்த எங்கண்ட இலக்கு, எங்கண்ட நோக்கம் என்னன்றதை நீங்க வழங்கிக் கொள்ளணும். அதாவது எங்களுடைய நோக்கம் வந்து எங்களோட தம்பி கிருஷ்ணாவை புண்படுத்துவதோ அல்லது அவரை தாக்குவதோ அல்லது அவரை தவறாக சித்தரிப்பதோன்றது கிடையாது. எங்கண்ட நோக்கம் வந்து இப்போ
நான் டொமினிக்கு ஒரே ஒரு விடயம் சொல்றேன் தம்பி. அந்த இடத்துல 70 ஆண்டுகளா ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. 2027ஆம் ஆண்டு நூற்றாண்டு காணக்கூடிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. அந்த இடத்துல ஒரு புலிக்கொடி என்ற ஒரு கொடி வந்து இன்றைக்கு அந்த அந்த கொடியின் மதிப்பு உங்களுக்கு யாருக்குமே இன்று தெரியுதல் இல்லை நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
அந்த இடத்துல சுதந்திர தினத்துல அங்க சிங்களவனுக்கு தான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அந்த இடத்துல தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் என்ற நோக்கம் என்ன? நீங்கள் நிகழ்ச்சி நிரலுக்குள்ள நின்று கொண்டு நீங்க பேசிக் கொண்டிருக்கிறீங்க ஒரு தேசியத்தை பற்றி. நாங்கள் நிச்சயமா அந்த இடத்துல கட்டுடைச்சே தீர்வோம் உங்களோட அந்த செயல்பாடுகளை நான் சொல்லி போட்டேன்.
சரி, நன்றி உதயண்ணா. உறவுகள் எல்லாம் நன்றிகள். இணைஞ்சு கொண்ட உறவுகள். தொடர்ந்து எங்களோட நோக்கம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட நோக்கம் வந்து யாரையும் புண்படுத்தணுமோ யாரையும் தாக்கணுமோ யாரையும் ஹர்ட் பண்ணணுமோன்றது கிடையாது. சரியா? எங்களோட நோக்கம் வந்து எதிர்வரும் காலங்களில் இனியாவது இந்த சிறிய தவறுகளை செய்கிற தவறுகளை உணர்ந்து அதை திருத்தி இந்த மக்களை, பொதுமக்களை நாடும் பொழுது, அவர்களோட தேவைகளை பூர்த்தி செய்யும் பொழுது அவர்களோடு எப்படி ஒரு அணுகுமுறைகளை பயன்படுத்தணும், அவர்களோட எப்படி ஒரு உரையாடலை வைக்கணும், அவர்களுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் என்ற ஒரு, இப்ப நாங்கள் உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யக்கூடாது என்று சொல்வார்கள் இல்லையா எங்களுடைய தமிழ் மொழியில. அப்போ அது உதவி செய்யாவிட்டாலும் உத்தரம் கொடுக்காம இருக்கணும். ஆக இந்த இப்படியான இந்த காணொளிகள் வந்து வெளியில வரைக்கல அவரும் உண்மையிலேயே ஒரு தொடர்ந்து இதை செய்து கொண்டிருக்கக்கூடியவர். ஆக அவர் வந்து உணரணும். இப்போ அவருக்கு ஏற்கனவே ஒரு எதிர்ப்பு இருக்குது, அந்த சிங்கக்கூடிய பிடித்த ஒரு எதிர்ப்பு. இனி மென்மேலும் எதிர்ப்புகளை வளர்த்து கொண்டிருந்தார் என்று சொன்னால் இவருடைய இவர் வந்து பிரபலமாக நினைக்க, அதாவது இது எங்கே தொடங்கும் என்று சொன்னால் முதல் வந்து ஒரு சின்ன பிரச்சனையை தொடங்கும், பிறகு கொண்டே உச்சக்கட்டத்தில் விடும். ஆக எங்களோட நோக்கம் வந்து இந்த தவறுகளையாவது என்பிபி கட்சியோட அவர் இருக்கிறார், அதை அவர் எந்த கட்சியிலையும் இருக்கலாம், அது அவர்கிட்ட உரிமை, அதை நாங்கள் தட்டி கேட்க போகிறதில்ல, பறிக்க போகிறோம், அதுக்காக விமர்சிக்கவும் போகிறதில்ல அவர். ஆக அவர் எங்கிருந்தாலும் என்ன செஞ்சாலும் அந்த மக்கள் சமுதாயத்தோடு இணைஞ்சு செயற்படும் பொழுது அவர்களுக்கான அந்த உரிமையை, அவர்களுக்கான ரெஸ்பெக்ட், மரியாதையை, ஏனென்றால் எங்களுடைய தமிழில் என்று சொன்னால் அதுக்கெல்லாம் காரணம் இந்த இலங்கை அரசாங்கம். இந்த இலங்கை அரசாங்கம் நடத்திய யுத்தம் எவ்வளவு பாதிப்புக்குள்ள, எவ்வளவு பின்னடைவுக்குள்ள, எவ்வளவு ஒரு தாக்கத்துக்குள்ள, எவ்வளவு இழப்புகளை சந்தித்த மக்கள் தேவை கருதி இருக்கைக்குள்ள அவர்களை நாங்கள் போய் நாடி சில விஷயங்களை அவர்களுக்கு செய்யக்கல நாங்கள் அதை கவனம் எடுக்கணும். அதில் கவனம் எடுத்து அணுகுமுறைகளை சரியான முறையில் பயன்படுத்தி அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியது வாழ்த்துக்கள். அது சிறப்பான செயற்பாடுகள். சில பேர் வந்து சொல்லுவார்கள், இந்த வலது கை செஞ்சால் இடது கைக்கு தெரியக்கூடாது, ஓமை இருக்குல்ல, அது மாதிரி அந்த செய்த உதவியை கூட சில பேர் வழியில் சொல்ல மாட்டாங்க. உதாரணத்துக்கு இனியவர் மாதிரி நிறைய பேர் இருக்கணும், உதவிகளை செய்வினம், உதயநாவும் இருக்கிறார், செய்வினம். ஆனால் தாங்க செய்கிறார்களான்றே தெரியாது. இரண்டாவது அவர் செஞ்சது கண்டறிவினம், சில பேர் தெரியும் இவர் செஞ்சு இருக்கணும், என்னென்ன செய்யணும். ஆனால் வழியில் யாருமே அதை பற்றி கதைக்கிறேன். இரண்டா நாங்கள் அதை ஒரு எப்படி பார்க்குறோம்னு சொன்னால் அது நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு கடமை என்றதை தான் பார்க்க. கடமை செய்யணும், பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அந்த உணர்வோடு நாங்கள் எங்கள்ட வலி சுமந்து இருக்கக்கூடிய எங்களுடைய ஈழ சமுதாய மக்களோடு இணைந்து செயற்படணும். இதுதான் எங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். ஆக அதுக்குத்தான் இந்த நேரலை ஒழிய மற்றபடி அவற்றை படத்தை போட்டு விமர்சித்து அவரை தேவையில்லாமல் திட்டி பேசி எங்கள்ட நோக்கம் எப்பயுமே நேரோட்டமாக தான் இருக்கு. அது நான் படம் போட்டிருக்க காரணம் அவர்கிட்ட படம் போட்டால் தான் உங்களுக்கு சில பேருக்கு தெரியாத ஆட்களுக்கு தெரியும். ஆக அதை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். இவற்றை செயற்பாடு வந்து இப்போ இனி வரும் எதிர்வரும் காலங்களில் பிற திருத்தம் வேண்டாம். இப்போ அவர் ஏற்கனவே இந்த இலங்கக்கூடிய என்கின்ற அந்த கருப்பு நாளில் வந்து இலங்கக்கூடிய பிடிச்சதாலே அவருக்கு பின்னடைவு, அவரே அதை சொல்லி வீடியோ போட்டிருக்கு. அது மாதிரி இனி வரும் காலகட்டம் நான் நினைக்கிறேன் அவர் இந்த அணுகுமுறையில் இருக்கைக்குள்ள அவருடைய வாய்ஸ் டோனாக இருக்கட்டும் சரி, அவருடைய செயற்பாடாக இருக்கட்டும் சரி, கொஞ்சம் பின்தங்கி தான் இருந்தது. அதை நாங்கள் வேறு வடிவத்திலையும் சொல்லலாம், அப்படி சொல்லக்கூடாது. பின்தங்கி எல்லாமே இருந்தது. இனியாவது உணர்ந்து செயற்படணும். இதுதான் எங்களுடைய நோக்கமே ஒழிய மற்றபடி வரணும் இல்லை. சந்திரனா எதுன்னு சொல்ல போறீங்களோ?